ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இந்த பாம்பு பழி வாங்குச்சு, பாம்பு வந்துட்டு யாராவது ஒருத்தவங்க பாம்பை கொன்னுட்டாங்க அப்படின்னா, அவங்கள தேடி வந்து பாம்பு வந்து பிளான் போட்டு பழி வாங்குச்சு, கொத்திட்டு போச்சு, அவங்கள வந்து ரெகுலராக வந்து போட்டு டார்ச்சர் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? இதுக்கு அப்படியே பொருந்துற மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஒரு ஒன் மந்த் பேக் நான் நியூஸ் பார்த்தேன். அதாவது ஜூன் ரெண்டாம் தேதி ஒரு நபரை வந்துட்டு பாம்பு கடிச்சது. அதுக்கப்புறம் தொடர்ந்து அதே பாம்பு அவரை வந்துட்டு ஏழு தடவை இப்போ வரைக்கும் வந்து கடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்து போயிட்டு இருக்கு. அப்படியா, அப்ப நிஜமாவே பாம்பு வந்து பழி வாங்குமா, அதெல்லாம் மைண்டில் வச்சுக்குமா, அப்போ அந்த சொன்ன அந்த கதைகள்லாம் வந்து உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி ஒரு பாம்பு அதே பாம்பு அதே மனுஷனை ஏழு தடவை கண்டினியூஸாக எப்படி கடிச்சது, அண்ட் இந்த பாம்புகள்லாம் பழி வாங்குமா பழி வாங்காதா, காமனாக இந்த அனிமல்ஸ்க்கு வந்துட்டு இந்த பழி வாங்குற திறன் அந்த தன்மையெல்லாம் இருக்கா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ இந்த கதை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் ரெண்டாம் தேதி உத்தரப்பிரதேஷில் வந்து ஆரம்பிக்குது. அங்கே வந்து ஒரு சின்ன ஊர் இருக்குது, பதேப்பூர்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஊரில் தான் வந்து நம்ம கதை ஆரம்பிக்குது. அங்கே வந்து விகாஷ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இருபத்தி நாலு வயசு ஒரு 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 இளைஞன் அவர் வந்து இருந்திருக்கிறாரு. ஸோ அவரை வந்து ஒரு நாள் அப்படியே ஒரு சாயங்கால வாக்கில் வந்துட்டு ஒரு பாம்பு அவர் வந்து போட்டுட்டு போயிடுது. அப்போது உடனே அவர் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த பாம்பு கடிக்கு வந்துட்டு வைத்தியம்லாம் பார்க்குறாங்க. ஓரளவுக்கு அவர் வந்து சரியாயிடுறாரு. அன்னைக்கு அதாவது ஜூன் ரெண்டு, ஒரு மாதம் தான் ஆச்சு, போன மாதம். ஸோ அப்போ ஆரம்பிச்சது. அப்போ இருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் தான் வந்துட்டு பாம்பு கடிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்து ஒரு ஒன் டூ வீக்ஸ்லேயே வந்துட்டு திருப்பியும் அவர் வந்து பாம்பு கிட்ட கடி வாங்குறாரு. இதில் என்ன பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவர் ஒரு பாம்பு கடிச்சது பார்த்தீங்களா, அதே பாம்பு தான் இவர் வந்துட்டு அதுக்கு அடுத்த தடவையும் கடிச்சிருக்கு, ரெண்டாவது முறையும். உடனே வந்து மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகிறாரு. அதுக்கு தேவையான அந்த ஒரு ஆன்டிபயாட்டிக்ஸ்லாம் எடுத்துக்கிறாரு, சரியாகிறாரு, திருப்பி வராரு, திருப்பியும் பாம்பு கடிக்குது. ஸோ வந்தா சுட்டா போனா ரிப்பீட்ன்ற மாதிரி தான் வந்துட்டு திருப்பி திருப்பி இதுவே நடக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு மூணு தடவை நாலு தடவை கடிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு மாதிரி விகாஷுக்கு பயம் வந்துடுது. ஐயோ ஏதாவது நாகதோஷமா இல்லை ஏதாவது ஆயிடுச்சா, நம்ம ஏதாவது வந்து ஏதாவது பாம்புக்கு ஏதாவது கெடுதல் பண்ணிட்டோமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த ஊர்ல இருந்து சரி கொஞ்சம் விலகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் தள்ளி போயிட்டு அவங்களோட ரிலேட்டிவ் வீட்டில் யாரோ ஒருத்தர் வீட்டில் வந்துட்டு போய் தங்குறாரு. தங்குனதுக்கப்புறம் இது என்ன மாயமோ மந்திரமோ தெரில, அங்கே ஒரு இரநூறு கிலோமீட்டர் தள்ளி போனதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பியும் அஞ்சாவது முறையாக பாம்பு அவர் கடிச்சிருக்கு. இதில் என்ன ஒரு காமனான ஃபேக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லா தடவை பாம்பு கடிச்சது இல்லைங்களா, எல்லா டைமுமே அவர் ஒன்றும் வெளியில் போய் எல்லாம் கடி வாங்கலை, ஏதோ ஒரு வேலைக்கு போயோ ஒரு தோட்டத்துக்கு போயோ ஒரு காட்டுக்கு போயெல்லாம் கடி வாங்கலை. அவர் வீட்டில் இருந்தபடியே, ஒன்று அவர் வீடு இல்லை ஃப்ரெண்டு வீடு இல்லை ஏதாவது சொந்தக்காரங்க வீடு, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே அவர் ரூமுக்குள்ளே இருக்கும்போது தான் வந்து பாம்பு வந்து கடிச்சிருக்கு. இதான் ஒரு பெரிய ஒரு கொஷின் மார்க்காகவே இருக்குது. அது எப்பட்றா, அது எப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு கேள்வியாக வந்து கேட்கப்படுது. பட் எனிவேஸ் இதான் வந்துட்டு நடந்ததாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட்டாக விகாஸ் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் பாம்பு எனக்கு கடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து கனவுல ஒரு சில என்னமோ நடக்க போகுதுடா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சிம்டம்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாம்பு எனக்கு கடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூட சேர்த்து கன்ஃபார்மாக எல்லா தடவும் வந்துட்டு அந்த சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை அந்த ரெண்டு நாளில் தான் வந்துட்டு போட்டு தாக்குது. லீவ் டேஸ் பாம்பு, அதாவது அந்த லீவ் டேஸ் பார்த்தா கடிக்குதான்னு தெரியல. பட் எனிவேஸ் அப்படிதான் கடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேஷில் பெரிய ஒரு இது வந்து எப்படி how is it possible, அப்போ நிஜமாவே இந்த பாம்பு பழி வாங்கினாலும் இருக்கான்னு சொல்லிட்டு பெரிய ஒரு டிபேட்டே வந்துட்டு போயிட்டு இருந்த ஒரு டாபிக் இந்த ஒன் மந்தாவே. இந்த கேஸ்க்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எப்படி எப்படி இது நடக்குது, how is it பாசிபிள்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி விகாஷ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ஆறாவது முறை கடிச்சிருது, ஏழாவது முறையும் கடிச்சிருது. அதுக்கப்புறம் விகாஷ் வந்துட்டு இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா, என்னால் முடியல, எனக்கு இந்த மருத்துவ செலவுக்குலாம் எனக்கு காசு பத்த மாட்டேங்குது, எனக்கு ஏதோ ஒரு இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த ஆட்சியர் அலுவலகம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த விஓ ஆஃபீஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, ஸோ அங்கெல்லாம் போயிட்டு அவருடைய அந்த அந்த பிரச்சனையை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏரியா அந்த இதோட ஜோனோடைய ஐஏஎஸ் அவங்ககிட்ட போகுது. இங்கே தான் ஒரு சின்ன கனெக்ட் வருது. அங்கே இருக்கிற ஐஏஎஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்தவங்க இந்துமதி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஃபைனலாக இந்த பிரச்சனைலாம் போனதுக்கப்புறம் அவங்களோட தலைமையில் ஒரு சின்ன ஒரு குழு மாதிரி ஃபார்ம் பண்ணுறாங்க. ஃபார்ம் பண்ணி இந்த கேஸை நீங்கள் விசாரிங்க, எப்படி பாம்பு கடிக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ என்ன ஒரு அந்த ஒரு எண்டு பாயிண்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கனவுல வந்த பாம்பு விகாஷ் கிட்ட என்ன சொல்லியிருக்குன்னா, தம்பி நீ வந்துட்டு இவ்வளோ நேரம் நீ எஸ் ஆயிருக்கலாம், இன்னும் ஒரு தடவை கூட நீ எஸ் ஆகலாம், ஆனால் ஒன்பதாவது முறையாக நான் உன்னை கடிக்கும்போது நீ காலிடா மவனை அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு வந்து ஆல்ரெடி விகாஷ் கனவுல வந்துட்டு சொல்லிட்டு போயிருக்கு. ஸோ அதனால் வந்து எல்லாரும் பயங்கர பரபரப்பாக எப்படியாவது இந்த பையனை காப்பாற்றிடணும், இந்த பிரச்சனையிலேருந்து ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு அப்படியே அறக்க பறக்கெல்லாம் ஓடிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் வந்துட்டு இப்போ அந்த அடுத்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஃபேஸ் அந்த ஒரு வீக்கெண்ட் தான் பாம்பு வந்து கிடைக்குது. ஸோ அந்த close to weekend, I think போன வீக்கெண்ட் நினைக்கிறேன், நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஸோ அப்படி வரும்போது தான் வந்துட்டு அந்த வீக்கெண்டும் வந்துடுது. கரெக்டாக வந்துட்டு பாம்பெல்லாம் ஓகே எங்கே வரப்போகுது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூடிடுறாங்க. சுற்றியும் வந்துட்டு அந்த வனத்துறையினர் அந்த பாம்பு பிடிப்பாங்க இல்லைங்களா, ஸோ அவங்களும் ஒரு சைடு இருக்கிறாங்க. இந்த பக்கம் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் அவங்க ஒரு சைடு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த விஏஓ அந்த லொட்டுலோஸ்க்கு அவங்களாம் இருப்பாங்களா, அவங்க ஒரு சைடு இருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த பாம்பை பார்த்தே ஆகிறோம், பிடிச்சே ஆகிறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு ஒரு சேர்ந்து அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கடா பாம்பு வருது பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விகாஸ் வந்து நடுவில் படுத்துருக்கிற அப்படி. சரி வெயிட் பண்ணுறாங்க. ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது, பாம்பே காணோம், ஒன்னே காணோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் வந்து கிளம்பி சரி தூங்கலாம்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. திருப்பியும் பார்த்தா காலைல விகாஷ் வந்துட்டு உடனே திடீர்னு பரபரப்பாக இருந்துச்சு, எனக்கு கடிச்சிருச்சு, அவ்வளோதான், என்ன என்னை கொண்டு போய் சேர்த்துங்க ஹாஸ்பிட்டலில், எனக்கு வந்துட்டு உடனே மருந்து மருந்து தேவை எனக்கு, கொண்டு போய் என்னை சேர்த்துங்க ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு உடனே பதட்ட மாதிரி சொல்ல எல்லாருக்கும் ஒன்றுமே புரியல. என்னது நாங்கள் இங்கே தான் இருந்தோம், பாம்பே ஒன்றும் வரலையே, எங்கே கடிச்சதுன்னு கேட்கும்போது திருப்பியும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க. கூட்டு போயிட்டு எங்கே பாம்பு கடிச்சது ஒன்றுமே கா தெரியலன்னு சொல்லிட்டு, சரி இருந்தாலும் ஏற்றுங்க மருந்துன்னு சொல்லிட்டு அந்த பாம்பு கடிக்கு அந்த ஆக்சுவலாக என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையுமே இவர் பாம்பு கடிக்கு போகிற ஹாஸ்பிட்டல் ஒரே ஹாஸ்பிட்டல். அதனால வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தெரியும், சரி விகாஸ் அவர்கள் வந்தாலே வந்துட்டு பாம்பு கடிக்கு தான் வராருன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால எல்லா மெடிசனும் ஆல்ரெடி ரெடியாக தான் வச்சுருந்தாங்க. இப்போ அதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து ஒரு சின்ன இதெல்லாம் பண்ணுறாங்க. எப்படி இது, என்ன எங்கே பாம்பு கடிச்சது இவரை, ஒன்றுமே அடையாளமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாவே பாம்பு கடிச்சிருக்கும் பார்த்தீங்களா, நிஜமா இல்லை பாம்பு கடிச்சிருக்கும்ல, பாம்பு கடிச்சு அந்த டைமில் சீரியஸாக இருந்திருப்பாங்களே. ஸோ அவங்களையும் இவரையும் வந்து எக்ஸாம் எல்லாம் பண்ணும்போது டோட்டலாகவே வேற மாதிரி இருக்குது. என்ன இது இவருக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு சிம்டமுமே இல்லை, என்ன பாம்பு கடிச்சுன்னு பார்க்கும்போது தான் மெயின் மேட்ரு ரிவீல் ஆகுது. ஆக்சுவலாக விகாஸ் அவர்களை பாம்பு கடிச்சது அப்படின்னு சொன்னது உண்மைதான். எது உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் மொத முறை பாம்பு கடிச்சது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் வந்து உண்மை. அதுக்கப்புறம் ஒரு ஆறு தடவை, மொத்தம் ஏழு தடவை இல்லையா, அதுக்கு அடுத்து ஆறு முறை பாம்பு கடிச்சதா அவர் சொல்றது எல்லாமே வந்துட்டு ஸ்னேக் ஃபோபியா அப்படின்றாங்க. என்னடா ஸ்னேக் ஃபோபியா அப்படின்னா, இருக்கு ஆனால் இல்லை. எஸ் ஜே சூர்யா சார் ஸ்டைலில் சொல்லணும்னா அதுதான் வந்து மேட்ரு. அந்த ஃபஸ்ட்டு முறை பாம்பு கடிச்சதுலேயே வந்துட்டு இவர் மென்டலாக வந்து பயங்கர அஃபெக்ட் ஆயிருக்காரு. அதாவது வந்து இந்த நாகதோஷம், அப்புறம் இந்த பாம்பு, இந்த கதைகள்லாம் அவர் கேள்விப்பட்டிருப்பார் இல்லைங்களா. ஸோ எல்லாமே அவர் மண்டையில் ஓட ஒவ்வொரு முறையுமே பாம்பு எங்கேயோ வந்து அவர் கடிச்ச மாதிரி அவரே இமேஜின் பண்ணியிருக்கிறாரு. அவர் பொய் சொல்ல, பட் பேசிக்கலி அந்த ஒரு ஒரு மைண்ட் ஸ்டேட் அது. ஸோ அப்படி போயிட்டு அவரே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பாம்பு கடிச்ச மாதிரி இது ஒரு இது பண்ணி அவர் போய் படுத்து அவருக்கு மருந்தெல்லாம் ஏற்றி இவ்வளோ பிரச்சனையாகி ஐஏஎஸ்லாம் வந்து கடைசியாக தீர்த்து வச்சு ஃபைனலாக இது வந்து ஒரு ஸ்னேக் ஃபோபியா, அவர் வந்துட்டு பயந்துருக்காரு, அவரோட பிரம்ம பேசிக்காக மனப்பிராந்தின்னு சொல்லிட்டு இந்த கேஸை வந்து முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயமா போயிட்டு இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி கூட சேம் உத்தரப்பிரதேஷ்லேயே வந்து அலி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் இருந்திருக்காரு. ஸோ அவரும் அப்படிதான். அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரும் அவர் தோட்டத்தில் வந்துட்டு வேலை செய்ய போ போயிருக்காரு. போயிட்டு இருக்கும்போது ரெண்டு ஜோ பாம்பு வந்து ஜோடி போட்டு டான்ஸ் எல்லாம் பண்ணும்ல, மேபி அது என்ன பண்ணுதோ, ரெண்டு பாம்பு ஜோடி போட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணும்போது இவர் என்ன பண்ணிருக்காரு, போயிட்டு ஒரு பாம்பு வந்து மர்கியா பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு திருப்பியும் தோட்டத்துக்கு போயிருக்காரு. போகும்போது அந்த மர்கியா பண்ணப்பட்ட அதோட ஜோடி பாம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம அலி அவர்கள் வந்துட்டு பொத்துன்னு போட்டுருச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, திருப்பி வராங்க, திருப்பி பாம்பு கடிக்குது, திருப்பி போகிறாங்க, திருப்பி வராங்க. இது இந்த இடத்துல திருப்பியும் வந்துட்டு அதை வந்து இழுக்கிறாங்க. ஐயோ இது எங்கேயும் தெய்வ குத்தம் போல, அந்த ஒரு பாம்பை கொண்டான் பார்த்தியா, அந்த பாம்போட ஜோடி தான் வந்து என்னை பழி வாங்குதுன்னு சொல்லிட்டு இவரும் ஒரு ம மனசில் நினச்சிக்க, அதுக்கப்புறம் சொல்லி வச்ச மாதிரியே வந்துட்டு இவருக்கும் அந்த ஏழு தலை ஃபார் ரீசன்ல இங்கேயும் ஆமாம் கரெக்டு, இங்கேயும் தலை for reason. So yeah Thala for ரீ ரீசன் நம்பர்லாம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து இவருக்கு வந்து ஆக்சுவலாக அந்த விரலே வெட்டி எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப நாள் முன்னாடி நடந்த கதை. அதனால் வந்துட்டு அதில் எது உண்மை எது பொய்ன்னு தெரில. பட் எனிவேஸ் அங்கே சொல்கிறதும் சேம் மேட்ரு தான். கடிச்சது அதுவும் மேபி ஒரு வேளை பிரம்மையாக இருக்கலாமோ என்னமோ, அது அது ப்ராப்பராக அதை பார்த்தா தான் தெரியும். ஸோ ஃபைனலாக இந்த பாம்பு கடி, இந்த பாம்பு பழிவாங்குதல், இதுதான் வந்து நிஜமாக நடந்த கதைகள். இதில் மெயினாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பிரிச்சுவல் ஆங்கிளில் பார்த்தா டெஃபினட்டாக எல்லாருக்கும் தெரியும். நம்ம அந்த பேசுகிற அந்த கதைகள்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, பாம்புன்றது பழி வாங்கும், இந்த நாகலோகம்லாம் இருக்குது, நாக திருஷ்டி இருக்குது, அப்புறம் அந்த அப்படிலாம் இருக்கிறவங்க வந்துட்டு சில பல பரிகாரங்கள்லாம் பண்ணணும். போன ஜென்மத்தில் வந்துட்டு பாம்புகளுக்கு ஏதாவது நம்ம கெடுதல் பண்ணியிருந்தோம்னா அது இந்த தடவை தோஷமாக வந்து நிற்கிது, அதுக்கு சில பரிகாரங்கள் பண்ணுறோம். டெஃபினட்டாக பாம்பை நம்ம தான் டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்னா அது இந்த ஜென்மத்திலேயோ இல்லை வந்து அடுத்த ஜென்மத்திலையோ இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு வந்துட்டு ஆபத்துகள் வரும்ன்றது ஸ்பிரிச்சுவலாக இருக்கிற நம்பிக்கை. நம்ம அதுக்குள்ளே பெருசாக போவேணாம். நம்ம சயின்ஸ் பர்சன் அப்படின்றதுனால நம்ம சயின்டிஃபிக்காகவே நம்ம சில அந்த பாம்பு பழிவாங்கிறத பற்றி பார்ப்போமே. சயின்ஸ் பேசிக்காக என்ன சொல்லுது, மெயினாக இந்த பாம்பு பழி வாங்குதுப்பா அப்படின்றத வந்துட்டு எதை வச்சு சொல்லுவாங்க? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பாம்பை வந்துட்டு யாராவது ஒருத்தர் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடிச்சதுக்கப்புறம் அதே பாம்பு திருப்பியும் அதே இடத்துக்கு வந்துட்டு ஒரு நாள் அடிக்கிறாங்க, சாவடிக்கல, மேபி அந்த பாம்பு வந்து கொல்லலை. அப்படி இருக்கும்போது அதே பாம்பு திருப்பியும் அதே இடத்துக்கு வருது அப்படின்னா அதுக்கு சயின்டிஃபிக்காக என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, ஒன்று அந்த பாம்புக்கு அந்த ஏரியா வந்துட்டு என்ன சொல்கிறது, அதோட பாடிக்கு ஏற்ற மாதிரி அந்த பாம்பு அந்த ஏரியா வந்து பிடிச்சி போய் அந்த ஏரியாவுக்கு வந்துட்டு ரெகுலராக வருது, அது ஒரு ரீசனாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அந்த இவர் செகண்டாக அலியோட கேஸ் கூட பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதில் எப்படி ஒரு ரெண்டு பாம்பு இருந்து ஒரு ஒரு பாம்பை போட்டு தள்ளிட்டாங்க, இன்னொரு பாம்பு டெய்லி வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது என்னவா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்புக்கு பேசிக்காக வந்து இந்த கொஞ்சம் ரொமான்ஸ் மூடில் இருக்கும்போது அப்படிலாம் இருக்கும்போது வந்துட்டு அது உடம்புல இருந்து ஒரு ஒரு கெமிக்கல் வந்துட்டு செக்ரீட் ஆகுது. அந்த கெமிக்கல் பேர் வந்துட்டு ஃபெரமோன் அப்படின்னு சொல்லிட்டு, கரெக்டு தானேப்பா? ஆமாம், ஃபெரமோன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெமிக்கல் பார்த்தீங்கன்னா பேசிக்காக அதோட அந்த பாடியிலேருந்து அப்படியே கொஞ்சமாக வெளியேறும். ஸோ இது சின்ஸ் ஆல்ரெடி வந்துட்டு அந்த இடத்துல அந்த கெமிக்கல் வெளியேறின காரணத்தினால இது நெக்ஸ்ட் அடுத்த நாள் வந்துட்டு அந்த கெமிக்கலை வந்து மோப்பம் முடிச்சிட்டோ அந்த மாதிரி வந்துட்டு அதை நோக்கி வரும்போது அது ரெகுலராக ரெகுலராக வர்ற மாதிரி வந்துட்டு ஒரு ஃபீலிங் க்ரியேட் பண்ணி இது ஏதோ பழிவாங்க தான் வருது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு நம்பிக்கையை வந்துட்டு இங்கே ஏற்பட்டதாக வந்துட்டு சொல்கிறாங்க. அதையும் தாண்டி பாம்புகள் வந்துட்டு சில டைம் வந்துட்டு பாம்பு அடிச்சிருப்போம், அடித்தாலும் திருப்பி அந்த இடத்துல ஆ நேத்தானே அடித்தேன் திருப்பி இன்னைக்கு பாம்பு வந்திருக்கு அப்படின்லாம் சில பிம்பங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா நீங்கள் நேற்று அடித்த பாம்பே வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த இடத்த விட்டு போயிருக்காது, அடிச்சதுக்கப்புறம் எங்கேயோ போய் சந்துலையோ பொந்துலையோ மறைஞ்சிருந்திருக்கும். நீங்கள் அடுத்த நாள் வரும்போது அந்த சந்து பொந்தில் மறைஞ்சிருந்த பாம்பை வந்து திருப்பியும் வர்றதை பார்த்துட்டு ஐயோ டெய்லி பாம்பு வருது நாகதோஷம்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னு சொல்லிட்டு இதுவும் அவங்க தரப்பு ஒரு விவாதமாக இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலுமே வந்துட்டு அந்த பாம்பு திருப்பி வர்றதுக்கு ஒரு ரீசன் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச சயின்டிஃபிக்காக இருக்குன்றது தான் இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்புறம் வேறு ஏதாவது விட்டேனாப்பா? அவ்வளோதான் நினைக்கிறேன். ஸோ பேசிக்காக இதுதான் அந்த பாம்பு பழி வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு உண்மையாக பொய்யான்றது வந்துட்டு அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்து தான் பேசிக்காகவே. ஏன்னா இப்போது கடவுள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு சில பேர் என்ன சொல்லுவாங்க, கடவுளை நம்புறவங்க வந்துட்டு ஆமாப்பா கண்டிப்பாக இருக்குன்றவாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு கடவுளை நம்பாதவங்க வந்துட்டு அதெல்லாம் இல்லைப்பா அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் பாம்பை வந்துட்டு தெய்வமாக வழிபட்டு பாம்பு இந்த பழி வாங்குறது, இந்த நாகலோகம், நாகதிருஷ்டி, நாகதோஷம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இருக்குன்னு நம்புனீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அது இருக்குது. இல்லை நீங்கள் சயின்ஸை நம்பி அதெல்லாம் இல்லைப்பா, அதெல்லாம் சும்மாப்பா, பாம்பு பாட்டுக்கு இது இருக்குப்பா, அதுக்கு என்னப்பா பழி வாங்குறா, அது இருக்குதே அஞ்சறிவு, நீ என்னப்பா ஏழு அறிவு ஆறு அறிவு மாதிரிலாம் பேசுகிற அந்த மாதிரிலாம் கேட்டிங்கன்னா அது வந்து இல்லை. ஸோ அவ்வளோதான். ஸோ நீங்கள் உணர்ற வரைக்கும் அது வந்து எது உண்மை பொய்ன்றது வந்துட்டு உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்ததான்றது தான் வந்துட்டு ஃபைனலாக எண்டு கார்டு. பட் ஆனால் வந்துட்டு இது இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பை விட்டுருவோம், பாம்பை டீலில் விட்டுருவோம். அனிமல்ஸுக்கு பொதுவாக இந்த இந்த பழி வாங்குறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். ஏன்னா நான் படத்தெல்லாம் பார்த்துருப்போம்ல, சிங்கம்லாம் வந்து பழி வாங்கும், நாய் வந்து பழி வாங்கும், இந்த குரங்கு கூட பழி வாங்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது பாம்பு விட்டுருவோம், பாம்பு ரொம்ப ரெப்டைல் சின்னது அந்த மாதிரி போயிடுது. நம்ம வந்து ஒரு டாக் வந்து பழி வாங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு டாகு இன்கேஸ் பழி வாங்குறத விட்டுருவோம், ஒரு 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 மனுஷன் மாதிரி ஒரு ரியாக்ட் பண்ணுற தன்மையை வந்து நாய்க்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒரு நாய்க்கு அவன் ஓனர் யாருன்னு தெரிஞ்சு அந்த ஓனர் மேலே ஒரு பாசம் காட்ட தெரியுது அப்படின்னா, அதே நாய்க்கு ஏன் வந்துட்டு விரோதம் காட்ட தெரியாது, ஒரு எனிமிட்டி காட்ட தெரியாதுன்றது என்னுடைய கேள்வி. இதுக்கு வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா, I think China நினைக்கிறேன், எங்கேயோ எப்பயோ நான் படித்தேன். என்ன ஆயிருக்கு, ஒருத்தன் வந்து டெய்லியும் அவன் வீட்டிலேருந்து கிளம்பி வெளியே போயிட்டு இருந்திருக்கான், ஆஃபீஸ் என்னமோ போயிட்டு இருந்திருக்கான். அப்படி போகும்போது அவன் காருக்கு பக்கத்தில் ஒரு நாய் இருந்திருக்கு. அந்த நாயை வந்து டெய்லியும் விரட்டி விட்டுட்டு போகிறது தான் அவன் வழக்கமே. இப்போ என்ன ஆயிருக்கு, அதே ஒரு நாள் வந்து அவன் வெளியே போகும்போது அந்த நாயில நாய் மேலே வந்து ஒரு கல்லையோ ஏதோ ஒன்று எடுத்து எரிச்சிட்டு போயிருக்கான், எட்டி வச்சுட்டு அந்த மாதிரி நாயை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு போயிருக்கான். இப்போது அவன் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறான், காரை நிப்பாட்டிடுறான். அடுத்த நாள் காலைல காரை வந்து பார்க்கும்போது அந்த டயர்லாம் வந்துட்டு எல்லா காரோட எல்லா டயரும் வந்து ஒரு மாதிரி வந்து கடிச்சு வச்ச மாதிரி ஏதோ கொதை விட்ட மாதிரி வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருந்திருக்கு. இவனுக்கு என்னன்னா, என்ன இது கார் டயர்லாம் இப்படி டேமேஜ் பண்ணியிருக்கான், சரி குழந்தைங்களாம் விளையாட்டு இருக்கிறாங்க, சின்ன பசங்களாம் வந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு சேட்டை பண்ணுவானுங்க, ஸோ அவனுக்கு தான் வந்து ஏதோ வந்து கிறுக்கி விட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு அந்த கேமராவில் பார்க்குறாரு, இந்த சிசிடிவி கேமரா இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதில் பார்க்கும்போது என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, இந்த ஆள் வந்துட்டு ஒரு நாயை எட்டி உதச்சிட்டு அந்த கல்லெல்லாம் அடிச்சுட்டு டெய்லியும் ஒரு மாதிரி அந்த நாயை காண்டை ஏற்றிட்டு போயிட்டு இருந்தா அப்படி இல்லைங்களா. அந்த நாய் சாரி அந்த அந்த டாக் மிஸ்டர் டாக் அந்த அந்த டாக் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அதோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாயை வந்து கூட கூப்பிட்டு வந்து அப்படியே அந்த டயரை வந்து கடிக்குது. இது தேவையே இல்லை தான் ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நாய் எங்கேயாவது போய் டயரை கடிக்குமா? ஆனால் சொல்லி வச்ச மாதிரி இவர் எந்த நாயை வந்துட்டு போட்டு தாக்குனாரோ அந்த நாய் அந்த நாயோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து அந்த கார் டயர்லாம் பிடிச்சி டேமேஜ் பண்ணி விட்டுலாம் போயிருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒருவேளை ஒரு வேளை இருக்குமோ? நம்மள மாரி அதுக்கு அதுங்களுக்கும் ஒரு உலகம் இருக்கு. அதுங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் இருக்கு. நம்ம அடிச்சா அதுக்கு புரியுது. நம்ம நம்ம சொன்னா அது கேட்குதுங்கும்போது ஆப்வியஸா அந்த ஒரு இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? இதுக்கு இன்னும் ஒரு எக்ஸாம்பிளா இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ரொம்ப பெருசா போதும். இன்னொன்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஆ இது எங்கேன்னு எனக்கு ஞாபகம் இல்ல. ரஷ்யான்னு நினைக்கிறேன், if I'm not wrong. So அங்க என்ன ஆயிருக்குன்னா, ஒருத்தர் வந்துட்டு ஒரு புலிய வந்து வேட்டையாட வந்துட்டு காட்டுக்கு போறாரு. காட்டுக்கு போறாரு. புலிய வந்துட்டு சுட்டும் கொன்றுறாரு. அ கொன்னதுக்கப்புறம் அந்த புலிய வந்துட்டு தான் பேக்லயோ எதுலயோ போட்டு நீ எடுத்து நடந்து வராரு. ரொம்ப வருஷம் முன்னாடி. I think ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நைன்டீஸ்ல நடந்த சம்பவம். அவர் கிளம்பி அப்படியே நடந்து வீட்டுக்கு வராரு. காட்டு வழியா வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பக்கம் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா, இந்த புலிக்கு ஒரு துணை புலி இருக்கும்ல, ஒரு ஒய்ஃப்னு வச்சுக்கோங்களேன், ஒய்ஃப் புலி. இப்போ ஒய்ஃப் புலி வந்துட்டு பயங்கர சோகத்தில் இருக்கு. என் ஹஸ்பண்டை கொண்டு போயிட்டாங்களே, நான் என்ன பண்றது இப்போன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்புலையும் கோவத்துலையும் இருக்கு. அப்போ அந்த ஒய்ஃப் புலி என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த மோப்ப சக்திலாம் அதுங்களுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதை வச்சு இந்த ஒருத்தன் வந்தான் இல்லையா, அந்த ஒரு ஹண்டரு, அவனோட கால் தடத்தை ஃபாலோ பண்ணி அப்படியே வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்து அந்த இடத்துல அந்த ஹண்டர், அந்த ஹண்டரோட ஒய்ஃபு, அப்புறம் அவங்களோட அந்த பசங்க, அந்த அந்த பிரதர்ஸ், அந்த மாதிரிலாம் சில ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒய்ஃப் புலி கரெக்டாக உள்ளே வந்து இந்த இவனை யாரை, இந்த ஹண்டர் ஹண்ட் பண்ணிட்டு வந்தான் பார்த்தீங்களா, அவனை மட்டும் கரெக்டாக பிடிச்சி அந்த மோப்பம் பிடிச்சி கொன்னுட்டு கிளம்பி போயிடுது. ஸோ இதை நான் ஆக்சுவலாக படித்தேன், உண்மையாக பையன் கூட எனக்கு தெரியல. பட் எனிவேஸ் இது படிக்கும்போது ஒரு ஒரு வேளை இது உண்மையாக இருக்கிற பட்சத்தில், ஓ அப்போ அதுங்களுக்கெல்லாம் ஏதோ ஒன்று இருக்கோ மைண்டில், நல்லது கெட்டது, ஆர் யார் நல்லவன் எவன் கெட்டவன் எவன் நமக்கு என்ன பண்ணான்ற ஒரு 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 விஷயம்லாம் அது அதுங்க மைண்டில் வந்து இருக்கும் இருக்குமோ அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கேள்வி எழுப்புது. வித் that question நான் அந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அனிமல்ஸு பழி வாங்குமா? ஒரு அனிமல்ஸுக்கு வந்துட்டு இப்போ என்னோட தியரி அதுதான், பாசம் காட்ட தெரிஞ்ச அனிமல்ஸுக்கு வேற முகத்தையும் வந்துட்டு காட்ட தெரியும், தெரிஞ்சிருக்கணும் இல்லை டெஃபினட்டாக. ஸோ அதுதான் என்னுடைய ஒரு ஒரு சின்ன ஒரு quote. So that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.